கோவையில் மின்கம்பம் சாய்ந்த வாகன ஓட்டி மீது மின்கம்பிகள் விழுந்த பரபரப்பு சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மார்டின் ராஜா வழங்க கேட்கலாம். வணக்கம் மார்டின் ராஜா, இந்த விபத்து எவ்வாறு நேர்ந்தது, கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வினிதா, கடந்த 3 நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலே கனமழை பொழிந்து வருகிறது. இதில் கோவை மாநகரத்திலே லேசான சாரல் மழை தான் அவ்வப்பொழுது பெரிய மழை பெய்து வருகிறது. இதனிடையே தான் நேற்று கோவையிலிருந்து பொள்ளாச்சி செல்லக்கூடிய சுந்தராபுரம் சாலையில் அங்கே இருக்கக்கூடிய காந்திநகர் என்ற நகரிலே 7வது வீதி, அந்த காட்சியை தான் இந்த சிசிடிவியில் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஒரு மின்சார கம்பம், தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு சொந்தமான மின் கம்பம், சாலையில் நடப்பட்டிருக்கும் மின் கம்பம் அது. அந்த கம்பம் இருந்த காற்றின் வேகத்தால் அங்கிருந்த மின்கம்பத்தில் இருந்த இணைக்கப்பட்டிருந்த வயர்கள், மின் வயர்கள் காற்றில் ஆடியது. ஒன்றுடன் ஒன்று இணைந்ததால் அந்த பிளஸ் மைனஸ் ஆகிய இரு இணைப்புகளும் ஒன்றோடு ஒன்று இணைந்ததால் தீப்பொறிகள் பறந்தன. இதனிடையே அந்த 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 பாரம் தாங்காமல் சாலையில் நடப்பட்டிருந்த போஸ்ட் மரம் கீழே விழுகும் காட்சிகள் தான் இந்த காட்சிகள். அப்பொழுது மிகவும் நூலிலை சமயத்திலே அந்த சாலையை கடந்த இளைஞர் ஒருவர் அந்த போஸ்ட் மரம் மேலே விழுகாமல் தப்பிய காட்சிகள் தான் இது. இருப்பினுமே அந்த போஸ்ட் மரம் கீழே விழுக, அந்த மின்சார கம்பம் கீழே விழும் சமயத்தில் அதிலிருந்து அந்த அருந்து தெரித்த மின் வயர்கள் அவர் கழுத்தின் மீது பட்டு காயத்தை ஏற்படுத்தியது. இதனிடையே அதிர்ஷ்டவசமாக அந்த மின் வயர்கள் அருந்த காரணத்தால் அதில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்தது. எனவேதான் அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கிறார். இல்லாவிட்டால் மிகப்பெரிய அசம்பாவிதம் ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கக்கூடும் என்று மின்சார வாரியத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பொதுமக்கள் அவரை மீட்டு உடனடியாக முதலுதவி சிகிச்சை கொடுத்து அனுப்பி வைத்தார்கள். இது தொடர்பாக அந்த பகுதி மக்கள் கேட்ட பொழுது, மின்சார வாரியம் என்பது அவர்கள் இந்த மின்கம்பத்தை நடுவதோடு சரி, அதற்கு அடுத்தபடியாக அந்த மின்கம்பத்தின் நிலை எப்படி இருக்கிறது, மின்கம்பம் சாலை ஓரத்தில் மண்ணில் நடப்பட்டிருக்கும் அடிப்புறத்திலே தூர்புறத்தில் அது இத்து போய் துருப்பிடித்திருக்கிறதா அல்லது சரியாக இருக்கிறதா என்பதை பராமரிப்பது என்பதே கிடையாது. இது இங்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதுமே இதே பிரச்சனை தான் இருப்பதாக அந்த மக்கள் தெரிவித்தார்கள். ஏனென்றால் அவர்கள் மின்சார வாரியம் நடக்கூடிய ஒவ்வொரு கம்பத்திலுமே அதோடு பணி முடிந்து விட்டதாக அவர் கிளம்பி விடுகிறார்கள். ஆனால் தொடர்ச்சியாக மின்கம்பத்தின் நிலைமை எப்படி இருக்கிறது, பாதுகாப்பாக சாலையில் இருக்கிறதா, மின்கடத்தைகள் எப்படி இருக்கின்றது என்பது போன்று ஒரு தொடர்ச்சியான ஒரு எந்த விதமான சோதனை நடத்தவில்லை என்றும் பொதுமக்கள் புகார் தெரிவித்தார்கள். எனவே தற்போது இருக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று வேகம் அதிகமாக இருக்கிறது. எனவே இங்கே மிகவும் பாதித்த நிலையில் இருக்கக்கூடிய மின் கம்பங்களை அகற்றிவிட்டு புதிதாக மின் கம்பங்களை நட வேண்டும் என்ற பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
மார்டின் ராஜா, இந்த விபத்து ஏற்பட்டதுக்கு பிறகு மின்வாரியத்திலிருந்து யாரேனும் வந்து பார்த்தார்களா? அதை அகற்றுவதற்கான நடவடிக்கை ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டதா? அது பற்றிய தகவல் இருக்கா?
இப்ப இந்த நிகழ்வு நேற்று அதிகாலை காலையிலே ஒரு 8:30 மணியிலே நடந்ததாக வீடியோ காட்சிகள் நம்மளுக்கு தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக பொதுமக்கள் உடனடியாக அங்கு இருக்கக்கூடிய சுந்தராபுரம் போத்தனூர் மின்சார வாரியம், தமிழ்நாடு மின்சார வாரிய அலுவலகத்திற்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். சம்பவ இடத்திற்கு வந்த ஏடி, ஏஇ உள்ளிட்ட மின்சார வாரிய அதிகாரிகள் இதனை பார்த்து அந்த மின்சார மின் கம்பம் என்பது அடிப்புறத்தில், சாலையில் நடப்பட்டிருந்த அடிப்புறத்திலே துருப்பிடித்தது என்பதை கண்டறிந்தார்கள். ஏனென்றால் கடந்த பல வருடங்களாக பராமரிப்பே இல்லாமல் இருந்ததுதான் இதற்கு காரணம். இது தொடர்பாக நாம் மின்சார வாரியத்தில் அதிகாரியிடம் கேட்ட பொழுது எந்த பதிலும் அவர்கள் கொடுக்கவில்லை. மாறாக அடுத்த முறை நாம் அவர்களை தொடர்பு கொண்ட போது அவர்கள் போன் எடுப்பதை தவிர்த்து விட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் தற்சமயம் அந்த மின்கம்பம் அகற்றப்பட்டு அது அந்த இடத்திலே புதிதாக மின்கம்பம் நடுமணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உடனடியாக இந்த பணிகளும் தொடங்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக அதிகாரிகளிடம் நாம் மேலும் விவரங்களை தெரிவதற்காக தொடர்பு கொண்டால் அவர்கள் இணைப்பை எடுப்பதில்லை. வினிதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மார்டின் ராஜா.